Hi friends, இன்றைக்கி கருணைக்கிழங்கு பிடிக்கருணைன்னு சொல்லக்கூடிய இந்த கிழங்கு வச்சு நம்ம ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான ஒரு நாலு கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம முதல்ல கழுவிட்டு வந்துடுவோம். ஏன்னா மண் இருக்கும். குக்கரில் நம்ம அவிக்கும்போது அந்த மண் வந்து அடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு சும்மா ஒரு டம்ளர் இல்லை ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டாலே போதும். மூணு விசில்லையே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வெந்த கிழங்க நம்ம தோலை உரிச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் தோலை உரிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது ஒரு கை சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது நம்ம தாளிக்கிறதுக்கு ரெண்டு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. கிழங்கு ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி மசிச்சுக்கலாம் முதல்ல. இப்போ இது ஒரு கால் ஸ்பூன் அளவு சோம்புத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இது கூட கால் ஸ்பூனுக்கும் கம்மியான அளவில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். ரொம்ப தூ மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா அந்த ஒரு மாதிரி ஸ்மெல்லு டாமினேட்டடாக இருக்கும் மஞ்சளோட ஃப்ளேவரு. ஸோ கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்குவோம். இப்போ இதை நம்ம கிழங்கோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லெண்ணெய் தான் இதுக்கு வந்து சேர்க்கணும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னே நம்ம எடுத்து வச்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், நம்ம கருவேப்பிலை இது கூட சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கோல்டு கலராக வர வர வதக்கிக்கலாம். சேரில் உட்காந்துட்டே ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, நிறைய டைம் சேரில் உட்காந்துட்டே சிஸ்டம் முன்னாடி இருக்கிறவங்க, ட்ரைவ் பண்ணுறவங்க, தைக்கிறவங்க, இந்த மாதிரி நிறையா உட்காந்துட்டே நம்ம ஒர்க் பண்ணும்போது நிறைய ஹீட் ஆகி இது போல் மூளைக்கடுப்பு, மூளை சூடு அந்த மாதிரியெல்லாம் நிறைய வரும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இது இந்த கிழங்கு செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு அந்த ஹீட்னஸ் எல்லாமே கம்மியாயிட்டு உடம்பு வந்து நல்லாயிடும். இந்த மூளை பிரச்சனை வரவே வராது. நம்ம அந்த ஹீட்டை கண்டுக்காமல் விட்டால் தான் அது கொஞ்சம் பெருசாயிட்டு மூளை ம கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நம்ம லைட்டாக ஹீட்டாக இருக்கும்போதே இது போல் நம்ம இந்த கிழங்கு செஞ்சு சாப்பிட்டோம்னா அது ஆரம்பத்திலேயே சரி பண்ணிடும். இது வாரத்தில் ஒரு மூணு நாள் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸி, செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்குமே அவ்வளோ நல்லது. நம்ம இதில் சேர்த்துருக்க சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய், இந்த கருணக்கிழங்கு இது எல்லாமே நல்ல மருந்து சாமான் தான். நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது செய்யும். இது போல் இந்த மூளை பிரச்சனை இருக்கிறவங்க அடிக்கடி இதை சேர்த்துக்கிட்டோம்னா அந்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆகும். கிழங்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் நம்ம கிழங்கு அவிச்சிருக்கிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஓகே, நம்ம கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம சுட சுட சாதத்தில் இதை அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்றணும். சாப்பிட்டுட்டு கடுக்குன்னு சுடுதண்ணி வச்சு குடிச்சிடணும். ஸோ இது இது மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு இந்த மூளை பிரச்சனை, மூளைக்கடுப்பு, மூளை சூடு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து ரிலீஃப் ஆகும். அட்லீஸ்ட் வாரத்தில் த்ரீ டைம்ஸாவது சேர்த்துக்கோங்க. நம்ம மூலத்தை பெருசாக்கிக்கிட்டு நிறைய ப்ராப்ளம் வந்தனால எவ்வளோ ப்ராப்ளம் ஆகும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இது ஸ்டார்டிங்லேயே இதை க்யூர் பண்ணிடலாம். அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.